இன்றைக்கி தயிர் பருப்பு வடை செஞ்சுருக்குங்க. இப்போ தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிலுக்கு இந்த வடை, வெறும் வடை சாப்பிட்றதுக்கு தயிரோடு சாப்பிட்டு பாருங்கள். பீர்க்கங்காய் பிரட்டல், இது தக்காளி புளி ரசம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவர்ஸ், பீர்க்கங்காய் பருப்பு போட்டு ஒரு கூட்டுன்னு சொல்ல முடியாது, பொரியல் சாதத்தில் பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். எப்படின்னு பாருங்கள். அதுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். விவர்ஸ், பருப்பு வேகட்டும். இப்போ பாருங்கள், கடலை பருப்பு பட்டாணி பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது வந்து தயிர் வடை செய்யலான்ட்டு இருக்கேன். இப்போ இதை நல்லா ஊறிடுச்சு, அரைக்கணும். அதோட சோம்பு பருப்பு போட்டு அரைச்சிடணும். அது போல் அரைச்சாச்சுங்க. இப்போ பருப்பு பாதி வெந்திருக்கு. இப்போ காய் சேர்த்திடுறேன். போட்ட உடனே மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டேன். விவர்ஸ், பருப்பு தண்ணியாக இருக்குது. இதில் விவர்ஸ் காய் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், தேங்காய் துருவல் சேர்த்திடுறேன். கொஞ்சமாக சீரகம், தாளிப்பு கொட்டியாச்சு. பீர்க்கங்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பொரியலுன்னு சொல்ல முடியாது, கூட்டுன்னு சொல்ல முடியாது, பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு மட்டுமே செஞ்சது இது. பாருங்க, பருப்பை அரைச்சி வச்சு அதுக்கு நான் வரமிளகா போடுறேன். பச்சை மிளகா போடுறவங்க பச்சை மிளகா போட்டுக்குங்க. இப்போ சரியா வீவர்ஸ், அதுக்குள்ளே ஒரு ரசம் வச்சிடுறேன். சிம்பிளான ரசம் தான். சீரக மிளகு, தனியா எல்லாம் தனியா பவுட்ரு போட்டு இடிச்சிட்டு இருக்கேன் வச்சுருக்கேன். எடுக்கிறியா? ம். சூப்பராக இருக்கும். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. தயிர் பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. சாதம், சூடான சாதம், பீர்க்கங்காய் பெரட்டல், இது வந்து தக்காளி புளி போட்ட ரசம். வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.